இன்று காலை 7:45 முதல் பிற்பகல் 1:30 வரையான காலப்பகுதியில் இந்த போக்குவரத்து திட்டம் நடைமுறையில் இருக்கும் என போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பிரதி போலீஸ் மா அதிபர் WPJ Senathira தெரிவித்துள்ளார்.
2021.30
2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம், 31ஆம் மற்றும் பிப்ரவரி 1ஆம், 2ஆம் திகதிகளில் காலை 7:30 முதல் 11:30 வரையில் ஒத்திகைகள் நடைபெறவுள்ளன. அத்துடன் 30 மற்றும் 2ஆம் திகதிகளில் சுதந்திர மாவத்தையினூடாக சுதந்திர சதுக்க வளாகத்துக்குள் நுழையும் வாகனங்களை மட்டுப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். ஸ்டான்லி விஜயசுந்தர மாவத்தையினூடாக இலங்கை மன்றக்கல்லூரி வீதிக்கு பயணிக்கும் வாகனங்களையும் மட்டுப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். பௌத்தாலோக மாவத்தை, டொரிங்டன் சந்தி, பிரேமகீர்த்தி அல்விஸ் மாவத்தையையும் மட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதேபோன்று பௌத்தாலோக மாவத்தை, RSP சந்தி, மிடில்டன் பிரதேசத்தையும் மட்டுப்படுத்தவுள்ளோம். விஜயராம மாவத்தை, வித்யா மாவத்தையிலும் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளது.
දෙස ඇතුළු වීම සීමා කරනවා.
78வது சுதந்திர தின நிகழ்வுகள் பிப்ரவரி 4ஆம் தேதி காலை கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் நடைபெறவுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வுகள் நடைபெறவுள்ளன. 78வது சுதந்திர தின நிகழ்வுகளுக்காக இன்று காலை முதல் கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் ஒத்திகை நடைபெறுகின்றது.
ප්‍රධාන උපදේශක සහ නියෝජ්‍ය වරීන් සමග යුද හමුදා මූලස්ථාන.